காலையிலேருந்து ஓரளவுக்கு ஆச்சுங்க எல்லாமே. எல்லாம் கழுவுறது எல்லாமே செஞ்சு எல்லாம் பாருங்கள், கழுவி எல்லாம் மேலே காய வச்சு மழை வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே எல்லா பாக்ஸும் எல்லாமே கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த பாக்ஸுங்களை வந்து கொட்டி வைக்கணும். மாவெல்லாம் வந்து பாத்திரத்துங்களை மாற்றி வச்சுட்டுக்கிறோம். அதுக்குள்ளே வந்து டைம் ஆகிடுச்சா, சமைக்கிற வேலை பார்க்கலாம் அப்படின்றதுனால இப்போ சமையல் கட்டு போயிட்டு ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக இதெல்லாம் வந்து பாக்ஸில் போட்டு வைக்கலாம். இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே எண்ணெயிலே வந்து நம்ம வதக்கி எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி காம்போடு வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்போல்லாம் வந்து எங்கள் பாட்டி காலத்துலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. தோட்டத்துலேருந்து பறிச்சுன்னு வருவாங்க. இந்த காம்பு மட்டும் அப்படியே கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போடுவாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா 4 இதுவாக இந்த மாதிரி சின்ன கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். கொஞ்சம் வெந்தயம், சீரகம், கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். கறிவேப்பிலை கொஞ்சம், ஒரு வரமிளகா, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் வரமிளகா 1-2 சேர்த்துங்க. ஒரு 10 பல்லு பூண்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், நான் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு வந்து புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வந்து ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். கத்திரிக்காய் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ பூண்டும் ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து கிரேவி மாதிரி நல்லா வரும். வெங்காயம் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். எப்போவுமேங்க நான் ஒரே நாளில் வீடு க்ளீன் பண்ணிடுறோம். நாங்கள் எல்லா வீடு வந்து ஒரே நாளில் எவ்வளோ பெரிய வீடு இருந்தாலும் சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி ஆகிறதே இல்லைங்க. எப்போவுமே கிச்சன் மட்டும்தான் அதுவே ஒரு நாள் 1.5 நாள் ஆகிடும். எல்லாமே எடுத்து போட்டுருவோம். எல்லாமே கழுவிட்டு தொடச்சிட்டு ஒன்று கூட வந்து அப்படியே வந்து வைக்கிற மாதிரியே இல்லை, எல்லாம் தூக்கி போட்டோன்னு அவருக்கு புதுசாக பண்ணுற மாதிரி எல்லாமே கழுவி தொடச்சி, அதுவும் வெயிலில் காய வச்சு தொடச்சி, அதுக்கப்புறம் பாத்திரமாக இருக்கட்டும், பாக்ஸாக இருக்கட்டும், கொட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப லேட்டாகும் தானே. இந்த ஒரு கிச்சன் மட்டுமே பாருங்களேன், எங்களுக்கு நைட் ஆகிடும். நைட்டும் வந்து டின்னர் நாங்கள் செஞ்சு முடிக்கிறது சாப்பிட்றதுக்குள்ளே அவ்வளோ நேரம் ஆகும் இந்த வேலை. அதுக்கிடையில் வந்து நம்ம மாடியில் வந்து கொஞ்சம் ஆடி மாதம் ஆடி 18 போனாவே விதை போடணும்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் காய்கறி விதை கொஞ்சம் போட்டு ஒரு ஒன்றும் அதிகமாக போட போகிறதில்ல. இடம்லாம் நான் இந்த முறை வந்து ரொம்ப வந்து பேக்கெல்லாம் வைக்க போகிறதில்ல. மொட்டை மாடியிலேருந்து எல்லாமே கீழ் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பச்சை மிளகா, கத்திரிக்காய் இந்த மாதிரி ரொம்ப முக்கியமானது மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு செடி ரெண்டு பேக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்டு இதெல்லாம் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மாடியில் போய் விதை போட்டு இன்றைக்கி நைட்டு வரைக்கும் vlog தாங்க. தொடர்ந்து பாருங்கள். நல்லா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோன்னும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயமும் நல்லா சேர்ந்து கிரேவி மாதிரி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் வந்து ஒரு 30 செகண்டு வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா குழம்பு வந்து அந்த பச்சை புளியோட வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கத்திரிக்காய் வந்து நம்ம எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நல்லா கொல கொல நல்லா வதங்கிடுச்சு. அதனால் வந்து குழம்பு கொதிக்கட்டுன்னு அந்த கத்திரிக்காய் போடும்போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக வரணும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு வந்து திக்காக வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வெந்திருக்கு. இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லியை வந்து தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு நம்ம அடுத்தது என்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம். விதைங்க பாருங்களேன், கடையில் வாங்கின்னு வந்தது. நம்ம செடியில் வந்த விதெல்லாம் அப்படி அப்படியே உற்பத்தி பண்ணி வச்சது எல்லாம் 2 டப்பா வச்சுன்னுக்குறேங்க. இப்போ வந்து ஒன்றும் போட போகிறதில்ல. கத்திரி விதையும் மிளகா விதை மட்டும் தான் இங்கே ஒரு 2 இதில் நாற்று விட்டு அதுக்கப்புறம் வேறு பேக்கில் பிடுங்கி வச்சுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு 2 கூடியில் மட்டும் தான் வைக்க போகிறேன். இடம் இருந்ததுன்னு வச்சிங்களேன் நிறைய போடலாங்க. இது வந்து பீன்ஸ், இது கொடி பீன்ஸ் இது. ஆனால் இதுவும் போட முடியாது. இதெல்லாம் வந்து நம்ம செடியிலேயே வந்து அப்பப்போ எடுத்து வச்சுது. லெமன் கிராஸ் கூட எடுத்து வச்சுங்க. துவரை, அப்புறம் வந்து அவரை விதை இவ்வளவும் இருக்குது. இதில் இல்லை, கத்திரிக்காய் விதெல்லாம் இதில் இருக்கிற மாதிரி பார்க்கலாம்.
எல்லாத்துலேயும் இவர் தெரியாது. ஆனால் விதைங்க வந்து அப்படி அப்படியே காயோடு இருக்கிறதுனால விதையாக இருந்தாலும் வந்து தெரியாது இல்லைங்களா? அதனால் கனகாமரம் விதை, அப்புறம் வந்து இது கோழி கொண்டை, வாடாமல்லி, அப்புறம் நீல கலர் நீட்டு கத்திரிக்காய், இது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருக்கிறார் பாருங்கள். எல்லாத்துக்குமே பேர் எழுதி வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம இதில் முக்கியமானதை மட்டும் பார்த்து எடுத்துக்குவோம். இது வந்து நீல நீட்டு பச்சை கத்திரிக்காய். இந்த வாங்கி பார்த்து இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு, கத்திரிக்காய் வச்சு செய்யறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம செடியில் மாடி தோட்டம் போட்டு நிறையாங்க காய்ச்சிது முன்ன. இதுதான் போட போகிறேன். அப்புறம் இன்னொன்று வந்து மிளகா விதை போடலாம். இது வந்து இது போடணும், ஆனால் கீழே தான் போட போகிறோம். கொடியேறு இது வந்து சிறகவரை. எவ்வளோ காய் வந்ததுன்னு தெரியுமா நம்ம செடியில்? அது எல்லாமே வந்து நான் ஒன்றுமே சமைக்கவே இல்லை. எல்லாமே ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ள எல்லாம் முத்தி போச்சு. விதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வாட்டி போட்டு அதில் என்ன சமைக்கிறது என்னன்னு சொல்லிட்டு கொடி போட்டு பார்க்குறேன். பார்க்கலாம் நம்ம. இப்போ நான் கத்திரி விதை தான் தேடுறேங்க, எதில் இருக்குன்னே தெரில. நீல கத்திரிக்காய் இருக்குது, இந்த குண்டு கத்திரிக்காய்லாம் வந்து நிறைய விதை இருக்குது, அதெல்லாம் பார்த்து எடுக்கலாம். கண்டுபிடிச்சிட்டுங்க கத்திரிக்காய் விதை. சிவப்பு கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், அப்புறம் வந்து ப்ளூ கலர் கத்திரிக்காய், நீள நீளமாக இருக்காது. அப்புறமா மிளகா வந்து இந்த மிளகா வந்து நீட் நீட்டாக வந்து அப்படியே எடுத்து காய வச்சு வச்சுக்கிறேன். இதுலேருந்து தான் விதை போட போகிறோம். ஒன்றுத்தில் ஃபுல்லாக மிளகா செடி, ஒன்றுத்தில் வந்து கத்திரி செடி போட்டுக்கலாம். மண் நம்ம ஏற்கனவே நிறையா வச்சதுனால நல்லா இருக்குது மண். பாருங்கள் எப்படி இருக்குது, உதிரு உதிராக நல்லா இருக்குது மண். இப்படி இது போடும் போது இப்போ மழை வேறு வருதுங்களா, நல்லா சீக்கிரமாக முளைச்சிடும். போதும். கத்திரி செடியும் நமக்கு மிளகா மட்டும் வந்தால் அப்பப்போ வந்து சட்னிக்கு அதுக்கெல்லாம் வந்து மிளகா தேவைப்படும். அது அப்பப்போ வந்து எடுத்துக்கிறதுக்கு ஒரு 2-3 செடி இருந்ததுனாவே நிறையா காய் வரும். இப்போ மண் நல்லா கலக்கிட்டேன். வாங்க விதையை வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் போட போகிறேன். இதுவே வந்து எங்கன்னா ஒரு 50 விதைக்கு மேலே இருக்கும். இதில் ஒரு 10 செடி வந்தால் கூட போதும் நமக்கு. அதில் வந்து தேவையானது எடுத்து மீதி கூட வேணாம். ஒரு பக்கமாக இந்த சைடில் மட்டும் போட்டு விட்றேன். நாற்று தான் விட்றோம் இதை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மெதுவாக மேலே லைட்டாக மண் போட்டுடலாம். இதை பாருங்கள், நீல கலர் நாட்டு கத்திரிக்காய். இது நீலம் கலரில் இருக்கும். இது கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் 3 வகையான கத்திரிக்காய் போட போகிறேன். ஒரு 4 4 செடி இருந்தால் கூட நம்ம குழம்புக்கு வந்து மாற்றி மாற்றி வந்துனே இருக்கும். அவ்வளோதான். லேசாக வந்து மண் தூவி விட்டுரும். தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. விதை ஃபஸ்ட்டு போடும் போது அப்படியே கையில் வந்து இறச்சி விடணும். ஊற்றி விட்டிங்கன்னா ஒரே இடத்துல விதை வந்து இதுவாகிடும். கத்திரி விதை வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம மிளகா விதை போட்டுக்கலாம். இந்த மிளகா வந்து ஃபஸ்ட்டு விதை ஊற்றுக்கலாம். இந்த மிளகா அதனால தான் இந்த விதை எடுத்து வச்சேன் நான். பாருங்கள், விதை நல்லாயிருக்கும். நல்லா காய வச்சு வச்சேன். பழுத்து மிளகா இது மாதிரி பழுத்து இருந்தால் தான் விதை நல்லா செடி வந்து நல்லா முளைக்கும். ஆனால் விதை வந்து நிறையா இருக்காது, பெருசாக இருக்கும். ஆனால் விதை அவ்வளோ இருக்காது இதில்.
நல்லா எப்படி மண் வந்து நல்லா லூஸாக அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் செடி வந்து சீக்கிரமாக முளைச்சி வரும். கெட்டியாக இருந்ததுங்கன்னா வராது. நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுடணும். நல்லா வேரெல்லாம் இறங்கணும்ல, அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு இப்படி பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஓரம் கொஞ்சம் மண் எடுத்துக்கலாம் அது மேலே போடுறதுக்கு. 2 மிளகாயில் இவ்வளோ தாங்க வந்தது. இதுவே நமக்கு போதும். ஒரு 20 செடிக்கு மேலே வரும். அவ்வளோதான். இது முளைச்சி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ செடி வருது என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ லேசாக தண்ணி வந்து தெளித்து விட்டுடலாம். விதை போட்டதுக்கப்புறம் லைட்டாக அப்படி தெளித்து விடுங்க. இதே மாதிரி 2 வேளையும் தெளிக்கணும். காலையில் வந்து தெளிக்கணும், சாயங்காலமும் தெளிக்கணும். அவ்வளோதாங்க, விதை போட்டாச்சு. காலையிலேருந்து ஓரளவுக்கு எடுத்து வச்சோம். அப்போ அது வேலை வந்துனே இருக்குது. முழுசாக முடியறதுக்கு நாளைக்கு தான் ஆக மாதிரி இருக்குது. இது வந்து உப்புமா சேமியாங்க. இது உப்புமா செய்கிறதுக்கு மட்டும் தான் இது யூஸ் பண்ணுவோம். இது வந்து பாயசம் அந்த மாதிரி செய்கிறதுக்கு வந்து சேமியா கேசரி, சேமியா பாயசம் அந்த மாதிரி செய்யலாம். இது ஒரே மாதிரி பாட்டில் இருக்கிறதுனால ஒரு ஒரு கிலோ கரெக்டாக வாங்கிட்டு வந்தால் சரியாக இருக்கும். இது வந்து கடை துவரம் பருப்பு, இது வந்து ரேஷன் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பேர் எழுதி வச்சிட்டாரு. அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, இது பாசிப்பருப்பு, ரவை, சர்க்கரை, கடலப்பருப்பு, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஐட்டங்க. இதெல்லாம் வந்து இது வந்து சப்ஜா விதை, அப்புறம் வந்து இது கருஞ்சீரகம். இதிலெல்லாம் வந்து மேலே பேர் எழுதி ஒட்டலை, இன்றைக்கி தான் பாட்டிலில் கொட்டோம் நாங்கள் கவர்லேருந்து. அதனால் வந்து உள்ளே எழுதி போட்டோம். அப்புறம் வந்து பேப்பரில் மேலே ஒட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து கருஞ்சீரகம், அப்புறம் அன்னாச்சிப்பூ, அப்புறம் முறுக்குக்கு ஓமம். இது எல்லாமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பாட்டிலுங்களில் இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிட்டா இதெல்லாம் வந்து கம்மியாக தானே வாங்குவோம் நம்ம. ஒரு 50 கிராம் 100 கிராம் தான் வாங்குவோம், அதிகமாக வாங்க மாட்டோம். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டிலுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 200 கிராம் 1/4 கிலோ வாங்குறதா இருந்தால் இது மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில். இதில் வந்து சாப்பாட்டு அரிசி, இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி இட்லிக்கு போடுறதுக்கு. அது இன்னும் 2 வந்து பக்கெட் வந்து கழுவி வச்சுருக்கிறேன். ஒன்று எடுத்துன்னு வந்து அது உள்ளே வந்து அங்கே வச்சுருக்கிற பாக்கெட்டெல்லாம் எடுத்து வைக்கணும். முன்ன மதியமே காமிச்சேன் நான். அப்புறம் அங்கே அந்த டப்பாங்கள்லாம் வந்து இது எல்லாமே மாவு, கேழ்வரகு மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு, கடலை மாவு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டு இது வந்து இங்கே வச்சுடுவோம். கிச்சனில் மட்டும் யூஸ் பண்ணுறது, எப்பவும் டெய்லி யூஸ் பண்ணுறதெல்லாம் கிச்சனில், மீதியெல்லாம் வந்து இந்த ரூமில் வச்சுடுவோம். என்ன பண்ணின்னுக்கிறேன்னு பார்க்குறியா? இப்போ தான் வராரு வீடியோக்குள்ளே என்ற பையன். காலையிலேருந்து வந்து அவரே எடுத்துன்னு வந்தாருங்களா, இப்போ தான் வரா, என்னம்மா டிஃபன் செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சோண்டு மதியம் செஞ்ச சாப்பாடு இருக்குது, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குது. அதனால் வந்து ஆளுக்கு ஒரு தோசை, இல்லைன்னா ஒரு தோசை தான் வரும்னு நினைக்கிறேன், ஒன்றோ ரெண்டோ. எனக்கு சாப்பாடு இருக்குது, இவங்க 2 பேருக்கு ஆளுக்கு 2 தோசை கொடுத்துடலாம். கொஞ்சம் சிம்பிளாக வந்து பொட்டுக்கடலை சட்னி. ஏன்னா காலையிலேருந்து வேலைங்க உங்களுக்கே தெரியும், மேலே ஏறி அதை பண்ணால் இதை பண்ணால் கரெக்டாக இருந்ததுங்களா. அதனால் வந்து நைட்டு வந்து சிம்பிளாக முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். ஒரு 4 பீஸ் மட்டும் தேங்காய் எடுத்துக்கிட்டுங்க. ஏன்னா கொஞ்சமாக தானே மாவு இருக்கே, ஒரு 4 தோசைக்கு தேவையான அளவுக்கு சட்னி செஞ்சுக்கலாம்.
டக்கு டக்குன்னு செய்கிற சட்னியாம்மா அது?
எமர்ஜென்சி சட்னி தான், தேங்காய் சட்னி தான்.
ம்.
வதக்க வேண்டியது இல்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் தாளிக்கணும்ல சட்னி.
ஆமாம் ஆமாம்.
அப்பா வந்து தாளிக்க வேணாம் அப்படின்னாரு. ஆனால் நமக்கு வந்து தாளித்தா மட்டும்தான் இறங்குமே, தாளிக்காமலாம் நமக்கு செட் ஆகாது. வேர்க்கடலை சட்னி கூட தாளிக்காமல் சாப்பிட்டுடலாம். ஆனால் தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் கடுகெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்தா தான் அந்த சட்னி கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொட்டுக்கடலை பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். அதிகமாக பொட்டுக்கடலை வேணாம். சின்ன வெங்காயம் ஒரு 4 குட்டி குட்டியாக, ஒரு 3 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய். உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுங்க நீங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து இப்போ எவ்வளோ சட்னி அதிகம் செய்கிறோமோ அவ்வளோ வந்து நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அது கூடவே வந்து சும்மா கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். புளி சேர்த்திங்கன்னா தேங்காய் சட்னியில் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு, ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி எடுத்துன்னு வரணும்டா, மிக்சி இல்லாமல் சட்னி எப்படி அரைப்பேன் நான்? அப்பா ஆனால் வீடியோ எடுக்கும் போதே கொஞ்சம் கேப்பில் கட் பண்ணிட்டு இதெல்லாம் எடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீ வெறும் ஃபோன் மட்டும் யூஸ் பண்ணால் எப்படி வேலை டக்கு டக்குன்னு ஆகும் சொல்லு பார்க்கலாம். பாருங்க, சட்னி வந்து அரைச்சிட்டோம். ஒரு கிணத்துல மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம்.
ம்.
தேங்காய் சட்னி இல்லை, இது கொத்தமல்லி சட்னி. கலர் பாரு எப்படி இருக்குது, எல்லாம் பச்சை சூப்பராக இருக்குண்டா.
அதிகமாக போட்டிங்களா?
இல்லை நல்லா இருக்குண்டா, நிறைய பேர் போடுறதில்ல, வெறும் தேங்காய் மட்டும் சேர்க்குறாங்க. நீ கொத்தமல்லி சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ம்.
ஹோட்டலெல்லாம் புதினா சட்னினா உனக்கு வதக்கிட்டு அரைக்கிறாங்க நம்மள மாதிரி, பச்சையாக ருப்பிட்டு வச்சிடுறாங்க, அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சும்மா ஒரு 4 4 உளுத்தம்பருப்பு, அந்த வாசனைக்கு உளுத்தம்பருப்பு. ஆனால் இந்த சின்னதில் தாளித்தா பாதி கடுகு வந்து வெளியே தான் போயிடுது, பொரிஞ்சு மேலே வருது பாரு எப்படி. கடுகு பொரிஞ்சு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பரான சட்னி.
நல்லா இருக்கு பார்க்க.
சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சூடாக வந்து தோசை ஊற்றி குத்துறேன். நமக்கு இந்த கடமாவே செட் ஆகிறதில்ல.
என்ன செய்ய, இனிமேல் அரைச்சிருங்க.
ஆமாம், இப்போ எடுத்து ரெடியாக வச்சேன் நான்.
ஆ.
சரி காலையில் ஊற வச்சுடுவோம், நைட்டில் ஆட்டிக்கலாம், டிவி கிவி பார்த்துனே மாவு அரைச்சிடுவோம். இல்லைன்னா காலையில் எழுந்து சீக்கிரமாக மாவு அரைக்கணும், அதனால் காலையிலே ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் மாவு அரைச்சா தான் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவசரத்துக்கு திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவோம்.
ம். ம். ம்.
தோசையை இட்லியோ ஊற்றிக்கலாம். தோசை வரும், இட்லி வரும். நம்ம அரைக்கிற மாவு வந்து இது வந்து ஒட்டிக்குது கல்லில், எப்படி வருதுன்னு தெரில.
ம்.
காலையில் அப்படி தான் வந்தது. ஏ நீ வந்ததுனால தான் தோசை நல்லா வருதுடா.
ஏன்?
காலையில் வரவே இல்லையே, பார்க்கலையா? பிச்சு போட்டனே தோசையை.
ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த தோசைக்கல் வேலை செஞ்சதுல, ஒரு மாதத்துக்கு அப்புறம்.
அதனால இருக்கும். ஆமாம், கோதுமை தோசை செஞ்சு சாப்பிட்டுக்கிற நீ கண்டுபிடிச்சிட்டனே, கீழே இருந்தது அந்த தோசை மாவு.
ஆமாம்.
நான் தான் சொன்னல, கொத்தமல்லி சட்னின்னாவே பச்சா போட்டு அரைச்சா கூட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கு, நல்லா இருக்குங்க. தோசை சட்னி சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வந்து பொட்டுக்கடலை வச்சு தேங்காய் வச்சு அருமையாக வந்து கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து சூப்பராக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லது. பச்சையாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் சட்னி, மதியம் வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துட்டு நம்ம பிளாக் காலையிலேருந்து இப்போ நைட்டு வரைக்கும் எப்படி எடுத்துருக்குறோம் எப்படி என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.